டிகிரி ஹோல்டர். படிச்சிருந்தும் அந்த சீவாளி பெரிய பண்ணையார் வேற அவர். படிச்சிருந்தும் இந்த சீவாளி மேனுஃபேக்சரிங்கை வந்து நம்ம விடக்கூடாதுன்ட்டு டாப் கிளாஸ் சீவாளி வந்து தயார் பண்ணிட்டு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து நாங்கள் தைரியமாக வாசிக்கிறோங்கிறதுக்காக, வாசிக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த ரெண்டு பேரும் இருக்காங்க. அதே மாதிரி தவிலில் வந்து லோகநாதன் வந்து இந்த சமீபத்தில் அறிமுகமானவர். இந்த டாக்டர் சின்ன மௌலானா மெமோரியல் ட்ரஸ்ட்டில் வருஷா வருஷம் குருநாதரோட ஞாபகார்த்தமாக ரெண்டு தவில் இன்ஸ்ட்ருமெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் டொனேட் பண்ணுறோம். அந்த தவில் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாகவும் ரொம்ப பிரமாதமாகவும் செஞ்சு லோகநாதன் கொடுத்துட்ருக்காரு. அந்த மூணு பேரையும் வந்து சங்கர் சார் வந்து இன்றைக்கி கௌரவப்படுத்துறாரு. ஸோ எல்லாத்துக்கும் நான் வந்து அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்றைய இந்த நிகழ்ச்சிக்கு குரு கல்யாண சுந்தரம் அப்பா.
அகில இந்திய வானொலியில பல்வேறு இசை நிகழ்ச்சிகளை அளித்து வருகிறார்கள். இந்தியா மட்டுமல்லாமல் பிற உலக நாடுகளிலும் இசை நிகழ்ச்சிகளையும் நாதஸ்வரம் தொடர்பான விரிவுரைகளையும் அளித்து வருகிறார்கள். அவர் பாட்டனாருடன் இணைந்து ஏராளமான இசை தொகுப்புகளை வெளியிட்டு இருக்கிறார்கள். இருவரும் திருமலை திருப்பதி வெங்கடேஸ்வரர் ஆலயத்தின் சிறப்பு வித்வான்களாக நியமிக்கப்பட்டு பிரம்மோற்சவம் உட்பட கோவிலின் விசேஷங்களுக்கு சிறப்பு நாதஸ்வரம் வாசிக்கும் பாக்கியம் பெற்றவர்கள். சிருங்கேரி சாரதா மடத்தின் ஆஸ்தான வித்வான்களாக நியமிக்கப்பட்டவர்கள். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலய திருவிழா இந்திய அரசின் பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். கலா சரஸ்வதி, கலைமாமணி, கொங்கு தமிழ் அமைப்பின் விருது, சங்கீத நாடக அகாடமி அவார்டு. அது மட்டுமல்லாமல் சென்ற வருடம் இதே அரங்கத்தில் ஸ்ரீ சண்முகானந்தா ஃபைன் ஆர்ட்ஸ் அண்ட் சங்கீத சபா வழங்கிய சண்முகானந்தா நேஷனல் எமினன்ஸ் அவார்டை பெற்ற அவர்கள் இருவரையும் நாங்கள் கௌரவிப்பதில் பெருமைப்படுகிறோம். அவர்கள் இருவருமே தாத்தா ஆரம்பித்து வைத்த நாதஸ்வர பள்ளியான சாரதா சங்கீத நாதஸ்வர ஆசிரமம் என்ற பள்ளியை, அந்த பாரம்பரியம், அந்த மேன்மை, அந்த தொன்மை எல்லாவற்றையும் காத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் நோக்கத்துடன் நடத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் டாக்டர் சின்ன மௌலானா மெமோரியல் ட்ரஸ்ட் என்ற அமைப்பையும் நடத்தி வருகிறார்கள். இந்த அமைப்பின் மூலம் நாதஸ்வர இசையை உலகெங்கும் பரப்பி, அந்த அமைப்பின் மூலம் இளம் இசை கலைஞர் கமிட்டியோட ட்ரஸ்டியாக பணியாற்றி வரும் திரு ரவிச்சந்திரன் அவர்களை உங்கள் பலத்த கரவொலியோடு இந்த அரங்கத்தில் கௌரவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அடுத்ததாக திரு காசிம் அவர்கள் சொன்னது போல நாதஸ்வரம் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள ஸ்ரீ NLK Sakthivel அவர்களின் சார்பாக அவருடைய மகன் திரு ஸ்ரீ செந்தில் சக்திவேல் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவரை கௌரவிக்குமாறு சபாவின் பிரசிடென்ட் டாக்டர் சங்கர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.